கடகராசிங்களா? கடகராசிக்கு அஷ்டம சனி முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இன்னும் எனக்கு சிரமமாவே இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாவே இருக்குங்க, ஏன் அப்படின்னு தெரியல அப்படின்னு தான் கேக்குறீங்க. கரெக்ட் தான். சனி குருவோட இணைஞ்சு நல்லாதான் இருக்குங்க. அஷ்டம சனிலையும் உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் கொடுத்துருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனா உங்களுக்கு ராகு இருக்கிறது மன ரீதியான குழப்பம் இருக்குங்க. அடிக்கடி ஒரு சந்தேகம் அப்படின்றது வரும். இந்த ராசி லக்னம் சூரியனோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பாவகரமான ராகு சனி இந்த கேது இதெல்லாம் ஏற்படும் போதே மனது மனோகரகம் இல்லையா சந்திரன் அப்படின்னா குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுரும். உடம்புல நோய் ப்ராப்ளம் அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ஏற்படுத்திடும். பெரிய அளவு பாதிப்புலாம் கிடையாதுங்க. ஆஹ் உங்களுக்கு சந்திரன் அப்பதான் அமாவாசையில இருந்து விலகி அடுத்து அப்பதான் வராரு. ஒரு ரெண்டு நாளா மூணு நாளாவது ஆகுது அமாவாசையில இருந்து. அந்த சந்திரன் தான் உங்களுக்கு ராகுட இணைஞ்சு ஸ்தானம் பெற்றுச்சு இல்லையா? ஸ்தானம் பெற்றாலே கண்டிப்பா நல்லா இருக்கும். தாயாருக்கு கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குங்க, கவனமாக இருக்க வேண்டியது. சூரியனா சூரியன் சுக்கிரன் இங்க பாதிக்கப்பட்டிருக்கு, ராசிக்கு நாலாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னத்துக்கு நாலாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு, சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கு. தாயாருக்கு உங்களோட ஜாதக அமைப்புக்கு தா ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. உங்களோட ஜாதகம் பார்த்தானே உங்களுக்கு அம்மாவுக்கு பாதிப்பு இருக்குன்னு தெரியுதுங்க. ஆஹ் கேள்வி என்ன அப்படின்றது போ போயிடலாம். ஆஹ் real estate, profit, marriage. Marriage மேரேஜுக்கான யோகமான டைம் தான். ஆஹ் இந்த வருஷம் ஆறாம் மாசம் வரைக்குமே நல்லா இருக்கு. அடுத்து சுக்கிர தசையில குருபுத்தி நல்லா இருக்கு, சுபமா இருக்கு. ஆஹ் அடுத்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மாசம், இந்த வருஷம் ஆறாம் மாசத்துக்கு பிறகு இருந்தே உங்களுக்கு வரன்கள் வர ஆரம்பிச்சிடும். ஆஹ் நல்லா இருக்கு. ஆறாம் மாசத்துக்கு பிறகு நீங்க வரன்களை எதிர்பார்க்கலாம். ஒரே ரெண்டே ரெண்டு மாசம் தான், ஓகேங்களா? கவலைப்படாதீங்க. மேரேஜுக்கான டைம் வந்துருச்சு, நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட் பண்ணலாமா? அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்கீங்கன்னா ப்ராஃபிட்டு. லக்னத்துக்கு பத்துல நாலு கிரகங்கள், புதன் ஆட்சி பெற்று நாலு கிரகங்கள், தாராளமாக பிசினஸ் நீங்க பண்ணலாம். செவ்வாயே பத்துல சுக்கிரனோட ஒரு யோகம் வாங்கி உட்காந்துருக்கு, ஆட்சி பெற்ற வீட்டுல உட்காந்துருக்கு, சூரியனோட அதிகாரத்தோட சேர்ந்து உட்காந்துருக்கு. இத்தனையுமே உங்களுக்கு வேலை செய்யும், உங்களுக்கு நல்லா இருக்கு. நீங்க தொழில் பிசினஸ தாராளமாக பண்ணலாம். ஆஹ் உங்களுக்கு போகக்கூடிய டைம் பீரியட் ஏதாவது இருக்கா? பாதிப்பு அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இனிமே நல்லா இருக்கு. லக்னத்துல இருக்க கேது அடுத்த மாசம் விலகுது, இந்த மாசம் டு அடுத்த மாசத்துல விலகுது. அப்ப இன்னும் ஒரு ரெண்டு மாசம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஓகேங்களா? வருமானம் வரலையே கவலைப்படாதீங்க. சூப்பரான அமைப்பான நல்ல ஜாதகம், வருமானம் தாராளமாக வரும். பத்துலயே இருக்குங்க. தொழில் பிசினஸ் செஞ்சுதான் நீங்க பணத்தை வருமானத்தை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஜாதகம் தான் இது உங்களோடது. தொழில் பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க, பின்னாடி பெரிய அளவு வருவீங்க, நல்லா இருக்குங்க. வாழ்த்துக்கள். அடுத்த ஜாதகம்.